ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, போதும் என்று சொல்லும் அளவிற்கு நீ என்னை பலமுறை தொடர்ந்து நிராகரித்து விட்டாய். ஆனால் மீண்டும் உன் நலனுக்காகவும் உன்னை பார்த்து பேசுவதற்காகவும் உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்றாவது என்னை மதித்து கேட்பாயா? எத்தனையோ முறை நான் உன்னை பார்க்க வந்த பொழுதிலும் என்னை புறக்கணித்துவிட்டு நீ வேறு வேறு பதிவுகளை பார்த்து கொண்டே இருந்தாய். ஆனாலும் உனக்கு என் மீது மரியாதை இருக்கும். ஆனால் சில நேரங்களில் உன்னுடைய மனநிலை இதை பார்க்க வேண்டாம், வேறு எதையாவது பார்க்கலாம் என்று என்னை புறக்கணிக்கின்றாய். அது உன் மீது தவறில்லை தங்கமே. ஆனால் இன்று உனக்காக முக்கியமான விஷயங்களை கூறுவதற்காக வந்துள்ளேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. நீ எதற்காக எப்பொழுதும் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுகின்றாய்? உன் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகின்றது. என்மேல் உனக்கு இவ்வளவு அன்பு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். என் ஆலயம் வருகின்றாய், தீபம் ஏற்றுகின்றாய், உன் பிரார்த்தனைகளை கூறக்கூட உன்னால் முடியவில்லை. என் அழகை கண்டு என்னை உச்சி முதல் பாதம் வரை உன் கண்களால் ஆராதனை செய்து உன் கண்ணீரை எனக்கு காணிக்கையாக தருகின்றாய். என் தங்கமே, உன் உள்ளம் அறிந்தவன் நான். உன் வாழ்வுக்கு தேவையானவைகளை தேவையான நேரத்தில் நான் தருகின்றேன். என்னிடம் வந்து சரணடைந்து விட்டாய். பிறகு என்னடா உனக்கு கவலை? என் தந்திரத்தால் உன்னை என் வசமாக்கி கொண்டேன். உன் கண்ணீர் அது வெறும் கண்ணீர் அல்ல, உன் உயிர் கலந்த ஆன்மாவை நான் பெற்று கொண்டேன். உனக்கு நிச்சயமாக நல்ல வழியை நான் காண்பிக்கின்றேன். நீ அதற்குள் அழுக வேண்டாம். விலைமதிப்பற்ற இந்த வாழ்க்கையை உனக்கு நான் தந்திருக்கின்றேன். உன்னை சந்தோஷமாகவும் பாதுகாப்போடும் வாழ வைப்பது என்னுடைய கடமை. நிச்சயம் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். சற்று புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் சில காரியங்கள் தாமதமாக நடைபெறும். அது ஏனென்றால் உன் வாழ்க்கையை நல்ல விதமாக வடிவமைக்க நான் செய்யும் செயல்தான். என் அன்பு பிள்ளையே, எதுவும் சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்று உன்னை நீ துயரப்படுத்தி துன்பப்படுத்தி கொள்ளாதே. நேர்மறையான எண்ணங்களோடு நம்பிக்கையை மட்டும் இறுக பிடித்துக்கொள். சரியான காலமும் நேரமும் வரும்பொழுது உனக்குரிய அனைத்தையும் உன்னிடத்தில் நான் ஒப்படைப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் எண்ணத்தை உன்னுடைய குறிக்கோளில் வைத்துக்கொண்டு உன்னால் முடிந்தவற்றை தினமும் முயற்சி செய். அதற்கான வெற்றியை நிச்சயம் நானும் உனக்கு தருவேன்.
நீ எந்த செயலை ஆரம்பிக்கும் முன்பும் என்னிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கொண்டு நிம்மதியாகவும் மனப்பூர்வமாகவும் அந்த செயலை ஆரம்பி. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றியை நான் உனக்கு தருகின்றேன். இத்தனை நாட்களாக எவை நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயோ அவற்றை உனக்கு சாதகமாக நடத்தி நான் கொடுக்கின்றேன். கவலைப்படாமல் நல்லதை மட்டுமே நினைத்து முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.